ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய பாலைவன பகுதிகளுக்கு போயிடாதீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும், குவைத்தில் செக்யூரிட்டியை ரொம்ப ரொம்ப டைட் பண்ணியிருக்காங்க, என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் வீடியோவாக எடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, நேற்று குவைத்தில் கதி அதிக அளவில் மழை வந்து பெஞ்சிருந்துச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலைவன பகுதிகளில், குவைத்தினுடைய ஆயில் வெல் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மழை பெஞ்சிருந்துச்சு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களினுடைய நலனை தான் எப்பொழுதுமே வந்து முதன்மையாக கருதுவாங்க. இப்போ குவைத்தினுடைய பாலைவன பகுதிகளில் இருக்கக்கூடிய வேலைகளுக்கு போகக்கூடிய தொழிலாளர்கள் கவனமாக கம்பெனி இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தண்ணீரில் போய் யாரும் சிக்கிடாதீங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் போகக்கூடிய இடங்களில் கார் வந்து தண்ணிக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டியை வந்து டைட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மசூதிகளுக்கு அதிக அளவில் பாதுகாப்பு பலப்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னென்னா, தற்பொழுது நோன்பினுடைய கடைசி பத்தில் இருக்கும். வெளிநாட்டவர்களும் குவைத்திகளும் பார்த்திங்கன்னா விடிய விடிய தொழுகை அப்படிங்கிறத வந்து செய்வாங்க. இந்த நேரத்தில் இல்லீகலாக குவைத்தில் இருக்கிறவங்க, அதே போல் போதை மாஃபியாக்கள்லாம் வந்து தவறான வேலைகளில் ஈடுபடக்கூடாது அப்படின்ட்டும், வெளிநாட்டவர்களுக்கும் குவைத்திகளுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதற்காகவும் இந்த செக்யூரிட்டியை வந்து டைட் பண்ணியிருக்காங்க. முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, குவைத்திகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஏரியாக்கள்லேருந்து இன்னொரு இடத்திற்கு போய் தொழுகைக்காக போகிறீங்கன்னா உங்களுடைய ப்ரூஃப், அதாவது சிவில் ஐடி கார்டு அல்லது உங்களுடைய விசா காப்பி, உங்களுடைய லைசன்ஸ் கார்டு, இந்த மாதிரி எதையாவது ஒன்று கண்டிப்பாக கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சு. அடுத்ததாக, குவைத் முழுவதும் தற்பொழுது இந்த பெருநாளைக்காக தயாராகிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஒவ்வொரு முஸ்லீமும் பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்நாள் சேமிப்பில் எவ்வளோ வந்து வச்சுருக்காங்களோ அதிலிருந்து ரெண்டரை பர்சன்டேஜ் அவர்களுடைய அந்த ஜக்காத் அப்படிங்கிற ஒன்றை வந்து கொடுப்பாங்க. இது வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து குவைத் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குவைத்தினுடைய அனுமதி பெற்ற சேரிட்டிக்கு மட்டுமே வந்து இந்த ஜக்காத்தை வந்து கொடுங்க. தமிழ் சமூகங்களாக இருக்கீங்க அப்படின்னா தமிழர்கள், அதாவது முஸ்லீமில் இயக்கங்கள் இருக்கும், அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஜக்காத் இதற்கு நீங்கள் தாராளமாக வந்து நிதி உதவிகளை வந்து கொடுத்துக்கொள்ளலாம். இல்லீகலாக இந்த மாதிரி சேரிட்டி நடத்தக்கூடியவங்க அல்லது தெரியாத நபர்கள் வந்து உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஜகாத்தை வசூலிக்கிறாங்கன்னா அவர்கள்ட்ட அவாய்ட் பண்ணிக்கோங்க கொடுக்குறத பணத்தை அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்தில் பிச்சை எடுக்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. நோன்பு காலங்களாக இருக்கட்டும் மற்ற காலங்களாக இருக்கட்டும், எப்பொழுதுமே ஒருத்தங்கள்கிட்ட போயிட்டு கை நீட்டு பிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் முப்பது நாற்பது நபர்கள் இந்த நோன்பு ஆரம்பித்ததுலேருந்து பிடிபட்டிருக்காங்க. எல்லாருமே நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. பெருநாள் நெருங்குறதுனால இவர்களினுடைய தொல்லை அப்படிங்கிறது அதிகமாகும். அதனால் இந்த மாதிரியான நபர்கள் உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டாங்கன்னா உள்துறை அமைச்சகத்திற்கு உடனடியாக கால் பண்ணி சொல்லுங்கள். ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பர் தான், எதுவாக இருந்தாலும் சரி கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.